அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் தேமுதிக, பிரேமலதா விஜயகாந்த் முக்கிய முடிவு. அதிமுக கூட்டணியில் நெடுநாட்களாக தேமுதிக இருந்து வருகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணியில் தேமுதிக அதிக இடங்களை கேட்டது என்பதனால் அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக வெளியேற்றப்பட்டது. பின்பு 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது பிரேமலதா விஜயகாந்த், எடப்பாடி பழனிச்சாமி ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் கூட்டணியை உறுதி செய்தார்கள். தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதே சமயத்தில் தேமுதிகவிற்கு ஒரு மாநிலங்களவை MP சீட்டையும் ஒதுக்கியதாக பிரேமலதா விஜயகாந்த் தற்பொழுது அறிவித்திருந்தார். அந்த மாநிலங்களவை MP சீட்டை தற்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என அதிமுகவிடம் வலியுறுத்தினார். ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, நாங்கள் 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது தேமுதிகவிற்கு 5 MP சீட்டுகளை மட்டுமே ஒதுக்கியிருந்தோம். மாநிலங்களவை MP சீட்டை தருவதாக வாக்குறுதியும் அளிக்கவில்லை, பிரமாண பத்திரத்திலும் எதையும் தெரிவிக்கவில்லை. நாங்கள் தேமுதிகவிற்கு MP சீட்டை தருகிறோம் என்று எப்பொழுது கூறினோம்? இதுபோன்ற ஒரு செய்தியே எனக்கு தெரியாது என்பது போன்று பேசியிருந்தார். இதனை கேள்விப்பட்ட பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும் என்பது மட்டும் பதிவிட்டுவிட்டு அமைதியாக இருந்தார். தேமுதிக தொண்டர்கள் தங்களது அதிகாரப்பூர்வ ஐடி விங்கில் அதிமுகவை விமர்சனம் செய்ய தொடங்கினார்கள். பின்பு சுதீஷிடம் அதிமுக தரப்பு பேசியதாக சொல்லப்படுகிறது. அதிமுக தரப்பு பேசியதன் பின்பு அதிமுகவோடு தேமுதிக சமாதானம் ஆனதாக கூறப்பட்டாலும் கூட சமீப காலமாக தேமுதிகவின் பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ அதிமுகவிற்கு எதிராகவும் திமுகவிற்கு ஆதரவாகவும் தொடர்ந்து பேசி வருகிறார். குறிப்பாக மும்மொழி கொள்கை தமிழகத்தில் மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி வருகிறது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கைக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்து போராடி வருகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒரே அணியில் திரண்டு மத்திய அரசிற்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தை தவிர்த்து பிற மாநிலங்களிலிருந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு இருந்தாலும் கூட மற்ற மாநிலங்களில் இருந்த ஒரு சிலரும் மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருந்து வருகிறார்கள். இது பற்றி சமீபத்தில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ, நாங்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கின்றோம், தமிழகத்திற்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, அண்ணா அவர்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டார் இருமொழி கொள்கை என்று, அதில் நாங்கள் தெளிவாக உள்ளோம். எங்கள் கட்சியின் தலைவரான மறைந்த விஜயகாந்த் அவர்களும் இருமொழி கொள்கையைத்தான் ஆதரித்தவர். எனவே தேமுதிக இருமொழி கொள்கையை ஆதரிக்கும். மேலும் மும்மொழி கொள்கையை ஆதரித்தால் மட்டுமே மத்திய அரசு கல்வி நிதியை விடுவிக்கும் என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதற்காக தமிழக அரசோடு சேர்ந்து நாங்கள் போராடுவோம், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு தென் மாநிலங்களை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. குறிப்பாக நாடாளுமன்ற அவை விரிவாக்கத்திற்கு பின்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை உயர்த்த உள்ளது. மக்கள் தொகை அடிப்படையில் உயர்த்தும் பட்சத்தில் வட மாநிலங்களுக்கு அதிக MP பதவிகளும் தென் மாநிலங்களுக்கு குறைவான எம்பிக்களுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்திரா காந்தி அம்மையாரின் ஆட்சி காலத்தின் குடும்ப கட்டுப்பாடு திட்டம் கொண்டு வரப்பட்டது. தென் மாநிலத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களும் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்பாக கையாண்டு தென் இந்தியாவில் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தினார்கள். அதே சமயத்தில் வட மாநிலங்கள் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக செயல்படுத்தவில்லை. இதனால் வட இந்தியாவில் அதிகப்படியான மக்கள் தொகை உள்ளது. தற்பொழுது மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை மாநிலங்களவை விரிவாக்கம் செய்யப்பட்டால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும். மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்கள் இதனால் வஞ்சிக்கப்பட உள்ளது. எனவே இதனை எதிர்த்து தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் ஒரே அணியில் போராட வேண்டும் என கூக்குரல் விடப்பட்டுள்ளது. இதற்கும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். இப்படி தொடர்ந்து திமுகவினுடைய அனைத்து அறிக்கைகளுக்கும் பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவு தெரிவித்து வருவதும் அதிமுகவிற்கு எதிரான மனநிலையில் இருப்பதையே காட்டுகிறது. மிக விரைவில் தேமுதிக மற்றும் திமுக கூட்டணி அமையலாம் என்றும் தேமுதிகவை சார்ந்தவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் அதிமுக தரப்பினர் இது பற்றி இதுவரையிலும் வாய் திறக்கவில்லை. நன்றி.